நண்டு மசாலா என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அது பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ. நண்டை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா 4-5 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு நீட்டாக கழுவி முதல்ல நண்டை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் அரைச்ச பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இவ்வளவு தான் அதுக்கு தேவையானது. இப்போ அதை எப்படி செய்கிறதுன்றதை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இது க்ளீனிங் நடந்துகிட்ருக்கு. மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டுருக்காங்க. இது கழுவி முடித்ததுக்கப்புறம் அடுப்பில் எண்ணெய் வச்சு அதில் பொடியாக நறுக்குன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு தாளிக்கணும். வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். எடுத்தோடனே எண்ணெயில் வந்து வெங்காயம் கருவேப்பிலையை போட்டுடலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு ஜீரகத்தூள் போடுறேன். அடுத்தது பூண்டும் சின்ன வெங்காயமும் சேர்த்து சும்மா நசுக்கி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு போடுறேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுலேயே அந்த பச்சை வாசனை போகணும். அந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளியை போடணும். 2 பழுத்த தக்காளி போடுறேன். இதெல்லாம் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டால் தான் வெங்காயம் தக்காளியெல்லாம் சீக்கிரமாக குழஞ்சி வரும், வேகும். அப்புறம் இதில் வந்து மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள். இதில் மிளகாத்தூள் தான் நிறைய இருக்கணும். அப்போ தான் இது காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து தேங்காய் சோம்பு சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். மிளகு ஜீரகத்தூளும் நிறைய சேர்த்துக்கலாம். மிளகா காரம் ஒத்துக்காதவங்க மிளகு ஜீரகம் வந்து நிறைய போட்டுக்கலாம் அந்த காரத்தை. இப்போ இந்த கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நண்டை வந்து போட்டோம்னாக்க கொஞ்ச நேரத்துலேயே ஒரு 10 மினிட்ஸில் அப்படியே அது ஆரஞ்சு கலராக மாறிடும். அந்த ஸ்டேஜ் வந்துச்சுனாவே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நமக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய், சோம்பு இதெல்லாம் அரைச்சிக்கணும். கிரேவி நிறையா வேணும்னா நிறையா அரைங்க, இல்லைன்னா கொஞ்சமாக எவ்வளோ தேவையோ கிரேவி அந்த அளவுக்கு மட்டும் செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சு முடித்து இப்போ நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது என்னோடய மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். இதுவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் என்னோடய மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.